இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். உலகத்திலிருந்து நாம் மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை பரிசுத்தத்திற்கென்று பிரித்தெடுத்திருக்கிறார், பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். அந்த அழைக்கப்பட்ட அழைப்பிலே நான் உறுதியாய் காணப்படுகிற ஒரு நபராக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை உலகத்திலே காணப்படுகிற காரியங்களை குறித்து நாம் மிகுந்த எச்சரிக்கை உடையவர்களாக காணப்பட வேண்டும். நாம் உலகத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உலகத்தினாலே கரைபடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வது அவசியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது எல்லாம் ஒன்றுதான் என்று சொல்லி ஒருவேளை காம்ப்ரமைஸ் பண்ணுகிற ஒரு காரியத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஒருவேளை மத நல்லிணக்கம் என்ற ஒரு வார்த்தையை கொண்டு செயல்படுகிற அனுபவத்தை அநேகரிடத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். இன்றைக்கு அநேக காரியங்களை நாம் பார்க்கின்ற பொழுது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்று வசனம் சொல்லுகிறது. பணத்தை சம்பாதிப்பதிலேயே காலத்தை போக்கி விடுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். நன்றாய் சம்பாதிக்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் அதிலே தங்களுடைய இருதயத்தை வைத்து விடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு வாலிபனை பார்த்து சொன்னார். ஒருவேளை அந்த வாலிபன் ஓடி வந்து அவருக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான். ஆண்டவர் கற்பனையை கைக்கொள் என்று சொன்னார். கற்பனைகள் எல்லாவற்றையும் என் சிறு வயது முதல் நான் கை கொண்டிருக்கிறேன் என்றும் சொன்னான். அப்பொழுது அவன் இன்னும் ஆண்டவரை நோக்கி கேட்டபோது, இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, உனக்குண்டானதை விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவ்வளவுதான். அவனுடைய இருதயம் ஆஸ்தியை சார்ந்திருந்தபடியினாலே அவன் துக்கத்தோடே போய்விட்டான் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்பதை நாம் வாசிக்கிறோம். இதை குறித்து அப்போஸ்தலனாகிய யாக்கோபு நான்கு நான்கிலே சொல்லுகின்ற பொழுது, உபச்சாரரே, உபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதராயிருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாயிருக்கிறான். இன்றைக்கு சிற்றின்ப பாபத்திலே விழுந்து விடுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். அப்படி நான் ஒருவேளை பாவம் செய்கிற ஒரு நபராய் காணப்பட்டால் நான் தேவனுக்கு பகைஞனாயிருக்கிறேன் என்பதை நாம் மறந்து போய்விட வேண்டாம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கரை துறையற்றவர்களாக நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம். தேவனுடைய ராஜ்யத்தையே நாம் லக்காக வைத்து செயல்படுவோம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் நான் அன்பு கூறாதபடிக்கு ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். அப்பொழுது ஆண்டவர் நம்மை நன்றாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் பிதாவினிடத்தில் அன்பு கூறுகிற ஒரு நபராய் இருக்கிறேனா? உலகத்தில் அன்பு கூறுகிற ஒரு நபராக இருக்கிறேனா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, உம்மில் அன்பு கூறுகிற கிருபையை தாரும் என்று கேட்போம். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாம் பலத்தின் மேல் பலம் அடைந்து சீயோனிலே வந்து காணப்படுகின்ற அந்த கிருபைகளை கர்த்தர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.